வணக்கம், இது உங்க Tamil Trends. நகத்தால் கீறிய வளர்ப்பு நாய் அடுத்த 5 நாட்களில் பலியான காவல் ஆய்வாளர் சோக சம்பவம். குஜராத் மாநிலம் அகமதாபாத் பகுதியை சேர்ந்தவர் காவல் ஆய்வாளர் வன்ராஜ் சிங் மஞ்சரியா. 25 ஆண்டுகளாக காவல்துறையில் பணியாற்றி வரும் இவருக்கு மனைவி, ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். இந்த நிலையில் செப்டம்பர் 19ஆம் தேதி அன்று வன்ராஜ் சிங்கிற்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அவரது குடும்பத்தினர் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவர்கள் அவரை பரிசோதனை செய்துள்ளனர். காவல் ஆய்வாளரை மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பொழுது அவருக்கு உடலில் நாயின் நக கீறல் இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். அது மட்டுமன்றி அவருக்கு ராபிஸ் நோய்களுக்கு இருப்பதை போலவே தண்ணீர் ஒவ்வாமை, காற்று ஒவ்வாமை ஆகியவை இருப்பதையும் மருத்துவர்கள் கண்டறிந்துள்ளனர். இதனால் ராபிஸ் நோய் தொற்று ஏற்பட்டு இருக்குமோ என்று சந்தேகித்த மருத்துவர்கள் அதற்கான பரிசோதனைகளை மேற்கொண்டு புனேவில் உள்ள ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தனர். அந்த ஆய்வின் முடிவில் காவல் ஆய்வாளருக்கு ராபிஸ் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. காவல் ஆய்வாளருக்கு ராபிஸ் தொற்று ஏற்பட்டது குறித்து அவரது குடும்பத்தினரிடம் மருத்துவர்கள் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர்கள் சில திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்துள்ளனர். அதாவது, காவல் ஆய்வாளருக்கு அதிக செல்ல பிராணிகள் இருந்துள்ளன. அவற்றில் ஒன்று காணாமல் போன நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திரும்பி வந்துள்ளது. அப்பொழுது அந்த நாயின் நகம் அவரை கீறியது. நாய்களுக்கு ராபிஸ் நோய் பாதிப்புக்கான அறிகுறிகள் இல்லை என்பதாலும் அவற்றிற்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டு இருந்ததாலும் அதனை அவர் பெரியதாக கண்டுகொள்ளவில்லை என குடும்பத்தினர் கூறியுள்ளனர். குடும்பத்தினர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த மருத்துவர்கள் காவல் ஆய்வாளருக்கு தொடர் மருத்துவ சிகிச்சை அளித்து வந்துள்ளனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி ஒரு சில நாட்களில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அவரது குடும்பத்தினர் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.